இது உன்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். ஒரு சிறுகதை. ராதா ஒரு சாதாரண வீட்டு மனைவி. அவருக்கு இரவு நேர பயம் இருந்தது. ஒரு நள்ளிரவு கதவு தட்டும் சத்தம் கேட்டது. டக் டக் டக்கு. அவள் நடுங்கினாள். கணவன் வேலைக்காக துபாய் சென்றிருந்தான். ராதா, யார் அது? கதவை திறந்ததும் ஒரு சிறு பெண் நின்றாள். வெள்ளை ஜிப்பாவும் கருப்பு நிற ஜீன்ஸும் அணிந்திருந்தாள். அம்மா, என்னை உள்ளே விடுங்கள், எனக்கு மிகவும் பசிக்கிறது என்றாள் குழந்தை. ராதா அவளை உள்ளே அழைத்து சாப்பாடு வைத்தாள். குழந்தை சாப்பிட்டுவிட்டு நான் போயிட்டு வாரேன் என்று சொல்லி அந்த இருளில் மறைந்தாள். மறுநாள் காலை ராதாவின் அண்டை வீட்டுக்காரர்கள் சொன்ன ஒரு செய்தி கேட்டு அதிர்ந்தாள். நேற்று இரவு இந்த தெருவில் ஒரு சிறுமி வாகன விபத்தில் இறந்துவிட்டாள். அவள் அணிந்திருந்தது வெள்ளை ஜிப்பா, கருப்பு ஜீன்ஸ். ராதா மயங்கி விழுந்தாள். முடிவு. ஆன்மாக்கள் எப்போதும் நம்மைச் சுற்றியே இருக்கின்றன. அவை நல்லதா கெட்டதா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும்.